எப்பவுமே உண்மை மட்டும்தான் ஜெயிக்கும்னு அடிக்கடி சொல்வேலப்பா. என்னாச்சு? அந்த உண்மை நம்மளை கைவிட்டுடுத்துப்பா. நீதி, நியாயம், தர்மம், கடவுள் இதெல்லாம் சும்மாப்பா, வெத்து பேச்சு. இங்க பொய் பேசுறவனுக்கும் போலி வேஷம் போடுறவனுக்கு தான் வாழ்க்கை. மாறணும்ப்பா, நாமளும் மாறணும். எதிரி எடுக்கிற அதே ஆயுதத்தை நாமளும் எடுக்கணும். இல்லைனா நம்மளை ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்பா.
கண்ணா, இன்னைக்கு மட்டும் இல்லடா, என் கடைசி மூச்சு வரையிலும் சொல்லுவேன், சத்தியம் ஜெயிக்குண்டா, நிச்சயம் ஜெயிக்குண்டா, நிச்சயம் ஜெயிக்கும். இப்ப நீ ஆத்துலான்னு இருக்க, கோதை கொஞ்சம் கூப்பிட.
இல்லப்பா, நான் ஆத்துல இல்லை. ஆத்துல யாருக்கும் இந்த விவரம் தெரியாது. தீர்ப்பு சொன்னோடனே நான் நேராக பீச்சுக்கு வந்துட்டேன்ப்பா.
என்னடா நீ கண்ணா, நீ ஆற்றுக்கு புறப்பட்டு போ. அவ என்னமோ ஏதோன்னு பயந்துட்டு பழம் இல்லையோ, அவள்கிட்ட எதையும் மறைக்காம சொல்லு, அவளை சமாதானப்படுத்துறா.
அப்பா, நான் ஆத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னு கோதை கேட்பாளேப்பா. என்னப்பா பதில் சொல்லுவேன்? எப்படிப்பா அவளை ஃபேஸ் பண்ணுவேன்?
வேற வழி இல்லடா கண்ணா, இப்படி சில விஷயங்களை மூடி மூடி மறைக்கிறதுனால தான் பின்னால விஸ்வரூபம் எடுத்துடுறதுடா. கண்ணா, கலங்காம ஆத்துக்கு போய் விவரத்தை சொல்லிடுறா. இந்த நேரத்தில் நீ அங்கே இல்லாம நானும் அங்கே இல்லாம ஆற்றுல எல்லாரும் பயந்துட்டு இருப்பாடா. போடா கண்ணா, உடனே புறப்பட்டு ஆற்றுக்கு போப்பா.
சரிப்பா.
சூர்யா, பார்க்காத, அப்படி பார்க்காதம்மா, பார்க்காத. பயமா இருக்குமா, பயமா இருக்கு. ஏம்மா நீ கூடவா என்ன நம்பல? கண்ணப்ப என் மனசை ரொம்ப நோகடிச்சுட்டாம்மா, நோகடிச்சுட்டான். தயவு செஞ்சு அவனை நிறுத்திக்க சொல்லுமா. என்னால தாங்கல்லம்மா, தாங்கல்ல.
அம்மா, நான் வேணும்னா என் மாமியார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கவா? அவங்க என் மாமனார் மாதிரி இல்லம்மா, ரொம்ப நல்லவங்க. தீர்ப்பு என்னாச்சுன்னு சொல்லிடுவாங்க. ஃபோன் பண்ணுவாமா?
வேண்டாம்மா, சம்மந்தி போன் எடுத்துட்டா மறுபடியும் நம்ம மனசு நோகும்படியா ஏதாவது பேசிடுவாரு. கொஞ்சம் பொறுமையாரு, கண்ணன் இப்ப வந்துருவான்.
போமா, திரும்ப திரும்ப இதான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ணாவோட செல்லுக்கு ஃபோன் பண்ணா ரிங் போயிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறாரு.
வந்துருவாம்மா. கோத, கண்ணன் வந்துட்டான். வாடா வா.
அண்ணா,
என்னடா போன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிற? எங்கடா மாப்பிள? மாப்பிள அழைச்சிட்டு வரேன்னு சொன்னியே, எங்கடா அவரு?
அண்ணா, எங்கடா அவரு? கையோட அழைச்சிட்டு வரேன்னு சொன்னியே, அவரை ரிலீஸ் பண்ணியாச்சு இல்ல? எதுவும் பிரச்சனை இல்லையே? சொல்லுண்ணா.
என்னடா ஆச்சு சொல்லுடா.
ஓ, அவர் அப்பா வந்து அழைச்சிட்டு போயிட்டாரா? எனக்கு தெரியும், காலையில கோயில்ல பாக்குறப்பவே இப்படிதான் ஆகும்னு நினைச்சேன். சரி, அதை விடுண்ணா. அண்ணா, என் அத்துக்காரர் ஏதாவது சொன்னாரா? என்ன பத்தி, என் குழந்தை பத்தி ஏதாவது கேட்டாரா? இன்னொரு நாள் வந்து பாக்குறேன்னு சொன்னாரா? சொல்லுண்ணா, சொல்லுண்ணா.
கேக்குறாளே, பதில் சொல்லேன்டா.
இல்லம்மா, தீர்ப்பு நமக்கு பாதகமா வந்துடுது.
என்னடா
மாப்பிள்ளைக்கு 2 வருஷம் தண்டனைன்னு சொல்லிட்டா.
அண்ணா,
பெருமாளே!
இல்ல, நீ போய் சொல்ற, நீ என்ன ஏமாத்துற, என்ன அழ வச்சு வேடிக்கை பார்க்கணும்னு விளையாட்டுக்கு சொல்ற.
ஐயோ
இல்ல, அவர் ரிலீஸ் ஆயிட்டாரு, அவர் ரிலீஸ் ஆயிட்டாரு தானே? நீ போய் தானே சொல்ற? சொல்லுண்ணா.
இல்லம்மா இல்லம்மா, நான் சொல்றதெல்லாம் உண்மை. எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம், ஆனா முடியலம்மா.
அப்ப ஏன் எல்லாரும் என்ன நம்ப வச்சு கழுத்தறுத்தேன்? மாப்பிள்ள வந்துருவாரு, மாப்பிள்ள வந்துருவாருன்னு சொல்லி ஏன் ஆசை காட்டி மோசம் பண்ணேன்? அவர் வர முடியாதுன்னு சொல்லிருந்தா நான் அப்பவே என் மனசு தேத்திட்டு இருப்பேனே. போங்க, எல்லாரும் எங்கிருந்து போயிடுங்க, யாரும் என் கண்ணு முன்னாடி நிக்காதீங்க, போங்க.
கோத கோத
கோதை, கோதை,
நானும் என் குழந்தையும் எக்கேடோ கெட்டு போறோம், போங்க.
கோதை, என்னடி இது?
கோத கோத, இது பாருமா, இப்போ ஒன்றும் கெட்டு போயிடலம்மா.
கோதை அழாத.
கொலை பண்ணவன் கொள்ளை அடிச்சவன் எல்லாம் வெளில சுத்தின்னு இருக்கான். மாப்பிள்ளை தப்பே பண்ணலையேம்மா. நம்ம ஹைகோர்ட்ல அப்பீல் போவோம், நிச்சயமா நமக்கு பெயில் கிடைச்சிடும். என்ன நம்பு.
போதும்ண்ணா, நீ என்ன தேத்துறதுக்காக போய் சொன்னது போதும், நீ நம்ப வச்சதும் போதும், நான் பைத்தியக்காரி மாதிரி நம்பினதும் போதும். என்ன விட்டுடுங்க, என் தலையெழுத்து இப்படிதான் நினைச்சு என்ன விட்டுடுங்க.
ஐயோ
பாவம், எனக்காக நீங்களே சிரமப்படுற. போங்க, எல்லாரும் போங்க.
கோத, கோத, மாப்பிள்ள நிச்சயமா வந்துருவாருமா.
எல்லாம் ஏன் தப்பு? வாய மூடிண்டு நடக்கிறது நடக்கட்டும்னு அமைதியா இருந்திருந்தேனா இப்படி எல்லாம் நடந்திருக்குமா? எனக்கு வேணும், இதுவும் வேணும், என்னமோ வேணும்.
கோத நிறுத்துமா.
என்னடி
ஐயோ, 2 வருஷம் கடவுளே, நான் எப்படி இருப்பேன்?
கண்ணா?
கோத, நான் சொல்றேன்ல, மாப்பிள்ள வந்துருவாரு, சொல்லுமா.
கோதை அழாதடியம்மா, கண்ணன் சொல்றான்ல.
அவரு என் குழந்தைய பார்க்க வருவாரு நம்பிட்டு இருந்தேனே, இப்படி ஆயிடுத்தேனா?
மாப்பிள்ள வந்துருவாருமா, என்ன நம்பு, நிச்சயமா ஒரு பேல் கிடைச்சிரும்.
அவர் தான் நீங்க வர முடியாது. நான் அவரை போய் பார்க்கலாம்ல? நான் போறேன், நான் இப்பவே போய் அவரை பார்க்கறேன்.
கோத, என்னம்மா பண்ற?
இல்லனா நான் அவரை பார்க்கணும், அவரை பார்த்து மன்னிப்பாவது கேட்கணும். என்ன கூட்டிட்டு போனா, ஆனா ப்ளீஸ் என்ன கூட்டிட்டு போனா, ப்ளீஸ் என்ன கூட்டிட்டு போ.
சரி சரி கோத, நாளை காலம்புற உன்னை கூட்டிட்டு போறேம்மா. உன்னை பார்த்து குழந்தைய பார்த்து அவர் சந்தோஷப்படுவாருமா.
ஆமாம்மா, நாளைக்கு போய் அவரை பார்த்துட்டு வா. கண்ணன் சொல்றானோ இல்லையோ நம்பு, நிச்சயமா மாப்பிள்ளை வெளியில வந்துருவாரு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, புரியாது. நாளைக்கு நான் அவரை குழந்தையோட பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், என்ன அழைச்சிட்டு போனா.
நான் தான் சொல்றேன்லம்மா, நாளைக்கு கூட்டிட்டு போறேம்மா. அம்மா உள்ள கூட்டிட்டு போ.
கோதை வாடிம்மா வா, நான் குழந்தை தூக்கிட்டு வரேன் வா.
ம்,
வாடா செல்லம்,
ஆனா அழைச்சிட்டு போனா, அழைச்சிட்டு போவே இல்ல.
நான் அழைச்சிட்டு போறேம்மா, நாளைக்கு போலாமா?
வாமா வா வா, நீ அழப்படாது, அழாதடி வா.
சரியா போ அம்மா, கூட்டின்னு போமா.
பெருமாளே.
Good evening uncle.
ஆ வாங்க மாப்பிள, உட்காருங்க.
பிரசாதம் எடுத்துங்க.
என்ன கோவில் பிரசாதமெல்லாம், என்ன விசேஷம்?
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், கோயிலுக்கு போயிருந்தேன். அதான் உங்களுக்கும் அப்படியே கொடுத்துட்டு. பாட்டி பிரசாதம் எடுத்துங்கோ.
என்ன மாப்பிள, பிறந்த நாளும் ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டீங்க. முதல்ல சொல்லிடக்கூடாது, நம்ம ஜாம் ஜாம்னு கொண்டாடி இருக்கலாமே.
நான் இது வரைக்கும் பிறந்த நாள்லாம் கொண்டாடுறதில்ல, அதனால சொல்லலை.
இனிமே அப்படியெல்லாம் கிடையாது. இப்போதான் நாங்கள் உங்களுக்கு இருக்கோமே. உங்களுக்கும் ருக்குவுக்கும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உங்கள் அடுத்த பிறந்த நாளை நம்ம ஆற்றுல வச்சு ஜாம் ஜாம்னு கொண்டாடுறோம்.
அங்கிள், எனக்கு ஒரு சந்தேகம்.
எது அடுத்த பிறந்த நாள் எப்போ கொண்டாடுறதுன்னா?
கிண்டல் பண்ணாதீங்க. உங்கள் ரிலேட்டிவ் பத்மநாபனை நேத்திக்கு பார்த்தேன்.
யாரு, சுந்தரத்தோட சம்பந்தி பத்மநாபனையா?
ஆமாம், அவரே தான். அவர் சுந்தரத்தோட சம்மதிங்கிறதே எனக்கு நேத்திக்கு தான் தெரியும்.
ஓ,
அவருக்கும் சுந்தரம் குடும்பத்துக்கும் ஏதான தகராறா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்லை, நேற்று ஆஃபீஸ் வேலையாக போயிட்டு இருந்தபோது வழியில் பத்மநாபன் சாரை பார்த்தேன். அப்படியே காரில் அவரை போகிற இடத்துல ட்ராப் பண்ணிடலான்னு கேட்டபோது அவர் சூர்யா ஸ்வீட்ஸில் விட சொன்னார். சூர்யா ஸ்வீட்ஸில் போன உடனே அவர் சுந்தரத்தை பார்த்து காய்ச்சி மூச்சுன்னு கத்தினார். சுந்தரத்தால் எதுவுமே பேச முடியல.
எப்படி அவனால பேச முடியும்னு? குத்தமுள்ள நெஞ்சு குறுகுறுத்துன்னு தானே இருக்கும். கண்ணப்பன்ற நல்லவனுக்கு பண்ண துரோகம் தான் அவனுக்கு வாய் அடைச்சி போச்சு. மாப்பிள, முன்னாடி சுந்தரம் பண்ண ஒரு வினையால இன்னைக்கு பத்மநாபனுடைய பையன் ஜெயிலில் மாட்டின்னு இருக்கான். அவன் நிலைமைக்கு சுந்தரம் தான் காரணம். பத்மநாபனுக்கு கோபம் வராது என்ன பண்ணா? பத்மநாபன் சொன்ன உடனே ஞாபகம் வருது, இன்னைக்கு தேதி 13 தானே?
ஆமாம்.
இன்னைக்கு அவன் பையனுக்கு ஜட்ஜ்மெண்ட் டே. என்ன ஆச்சுன்னு கேட்க மறந்துட்டேன். இருங்க கேட்டு வந்துடுறேன்.
ஹலோ
பத்தோ, நான் ரங்கநாதன் பேசுறேன்டா. இன்னைக்கு தானே ஜட்ஜ்மெண்ட்டு? என்ன ஆச்சு ராஜாவுக்கு? என்னடா என்ன ஆச்சுன்னு கேட்கறேன்னு.
ரங்கநாதா, என் பையனை
என்ன சொல்லு. பையனை சொல்லுடா, என்ன ஆச்சு?
ரங்கநாதா, என் பையனை குற்றவாளின்னு சொல்லி 2 வருஷம் ஜெயில் தண்டனை தீர்ப்பு கொடுத்துட்டாடா.
அடப்பாவமே, 2 வருஷமா? பதோ, அந்த சுந்தரம் உன்னை இப்படி கழுத்தறுப்பான்னு எனக்கு முன்னாடியே தெரியும்டா. அதுக்கு தான் அவனை நம்பாத நம்பாதன்னு தலையால் அடிச்சுட்டேன். என்ன ஆச்சு பாத்தியா? ஒரு டம்மி லாயரை வச்சு அவனை பத்தி உண்மை வெளியில வராம உன் பையனை நன்னா மாட்டி வச்சுட்டான். பாரு, நீ எதுக்கும் கவலைப்படாத. அடுத்த வாரம் ஒரு கவர்மெண்ட் கேஸ் விஷயமா ஒரு supreme court leading criminal lawyer Mahesh குப்தான்னு சென்னைக்கு வராரு. அவர்கிட்ட உனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தரேன். அவரை வச்சு ஹைகோர்ட்ல அப்பீல் பண்ணி உன் பையனை நான் வெளியில கொண்டு வரேன். என்ன?
ரொம்ப thanks Ranganatha. இப்போ உன்னாலதான் என்னையும் என் பையனையும் காப்பாற்ற முடியும். உன்னோட இந்த வார்த்தை தான் எனக்கு இப்போ ஒரு நிம்மதியை கொடுத்துருக்கு.
மனசை தளர விடாத பத்தோ, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ நிம்மதியா தூங்கு. என்ன?
சரி சரிடா.
உங்க ஆத்து மாப்பிள்ளை ராஜாவுக்கு 2 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்கா. இப்ப திருப்தியா உங்களுக்கு? எல்லாம் உங்க சீமந்த புத்திரன் சுந்தரம் இருக்கானே, அவன் பண்ண காரியம்.
அங்கிள், நான் கிளம்புறேன்.
ம் சரிப்பா.
வரேன் பாட்டி.
பிரசாதம்
இருக்கட்டும்.
புள்ளைய பெற்றிருக்காங்களாம், புள்ளைய.
பார்த்தேலா எப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசிட்டு போறாருன்னு. இவர் பெரிய யோக்கியமான மனுஷன் மாதிரி என் பிள்ளைய திட்டிட்டு போறாரே. என் பொண்ணை கொடுத்துருக்கேனேன்னு பாக்குறேன். இல்லைன்னா
நோ டென்ஷன் பேபி. மேகத்துக்கு பின்னால சூரியன் மறைஞ்சுட்டா அதுவே நிரந்தரம்னு இவாள்லாம் நினப்பா. ஆனா மேகத்திலேருந்து சூரியன் வெளிவரும், பளீர்னு ஒளி வீசி நிற்கும். இவாளெல்லாம் கண்ணாலேயே பார்க்க முடியாது. அதே மாதிரி நம்ம புள்ள சுந்தரத்தோட உண்மையெல்லாம் ஒரு நாள் வெளியே வரும். அப்ப இவாள்லாம் கூடி குறுகி நிற்பா. அது மட்டும் நீ கொஞ்சம் பொறுமையாயிரு.
அம்மா, நான் டாக்டர் ஆயிட்டேன்.
டாக்டர் ஆயிட்டியா?
Hands up. அம்மா,
ராஜா,
இந்த Dress எப்படிமா இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கேடா, ஜம்முன்னு இருக்க.
Thank you mummy.
அம்மா, ராஜா இங்க இருக்கோம்.
ராஜா இங்க இருக்கோம்டா.
என் பையனை பாத்தியா?
பாத்தேடா எப்படி இருக்கா பாருங்க ராஜா.
ஆஹா.